வணக்கம் அண்ட் welcome to Shritalks. கதைகளோடு இணைந்திருப்போம். விக்ரமாதித்தன் கதை கேட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம கேட்க போறது பகுதி 2. அந்த காலத்துல வடக்குல பல நகரங்கள் செழித்து விளங்குச்சு. ஆனா அது எல்லாத்துலயுமே கிரீடம் மாதிரி விளங்கிய நகரம் தான் உஜ்ஜினி நகரம். அது தர்மத்துடைய விளைநிலமாகவும் இருந்து வந்தது. அந்த நகரத்தை இந்த தலைமுறையில விக்ரமாதித்தன் சன்னதியில வந்த போஜராஜன் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. ரொம்பவே தர்ம சிந்தனை கொண்ட போஜராஜனுக்கு மக்களுடைய நலமே என்னைக்குமே பெருசா இருந்துச்சு. அதனால அவருடைய பெயர் உலகமெங்கும் பிரசித்தி பெற்றுச்சு. அந்த போஜராஜனுக்கு பிரதம மந்திரி ஒருத்தர் இருந்தாரு. அவருடைய பெயர் நீதிவாக்கியர். அவரும் மன்னரை நல்லபடியா தன்னுடைய அறிவு கலந்த ஆலோசனை மூலமா வழி நடத்திக்கிட்டு வந்தாரு. இந்த நிலையில போஜராஜனுடைய நல்லாட்சிக்கு ஒரு சோதனை வருது. போஜராஜனுடைய ஆட்சி காலத்துல புலி, சிங்கம் மாதிரியான கொடிய வன விலங்குகள் நாட்டுக்குள்ள வந்து அடிக்கடி மக்களையும் துன்புறுத்தி அவங்க வச்சிருக்கும் ஆடு மாடு மாதிரியான கால்நடைகளையும் அடிச்சு தூக்கிட்டு போயிருது. எல்லா மக்களும் தங்களுடைய இந்த பிரச்சனைய போஜ மகாராஜா கிட்ட சொல்லி அழுகுறாங்க. அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லி அனுப்பிய போஜராஜன் அந்த வன விலங்குகளை வேட்டையாட முடிவு செய்யறாரு. அடுத்த நாள் காலை தன்னுடைய சேனைகளோட மந்திரி பிரதானிகளோடவும் வனத்தை நோக்கி வேட்டைக்கு போறாரு போஜராஜன். அங்க அவருடைய பெரும் சேனை கொடிய மிருகங்களை காலையில இருந்து வேட்டையாட ஆரம்பிக்கிறாங்க. குவியல் குவியலா வன விலங்குகள் கொல்லப்படுது. அப்போ வனத்துல சூரியன் உச்சிக்கு வரும் நேரம் வெயில் வாட்டுது. அரசனும் படைகளும் இளைப்பாற விரும்புறாங்க. நீரும் நிழலும் சுற்றிலும் எங்கேயாவது கிடைக்குமான்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் நல்ல விளைஞ்சிருந்த கம்பம் கொள்ளைய கண்டுபிடிக்கிறாங்க. அந்த இடம் சரவணப்பட்டன் அப்படின்னு பெயர் கொண்ட அந்தணனுக்கு சொந்தமானது. அந்த கொள்ளையில இருந்த முற்றிய கதிர்களை பறவைகள் அழித்து சாப்பிடாம இருக்க கொள்ளைக்கு நடுவே பரணமைச்சு அதன் மீது அமர்ந்து கவன் கற்களை வீசி கதிரை காத்துக்கிட்டு இருந்தாரு சரவணப்பட்டன். அந்த சமயத்துலதான் சரவணப்பட்டன் களைத்து போன மன்னனையும் பரிவாரங்களையும் பார்த்து, வரவேண்டும் வரவேண்டும், முற்றிய கதிர்கள் எல்லாமே கொத்து கொத்தா இருக்கு, அத்தோட சுவையான பழங்களும் மரத்துல இருக்கு. இது தவிர இந்த கொள்ளையில வெள்ளரி பிஞ்சுகள், தாகத்திற்கு அருஞ்சுவை நீர்னு எல்லாமே இருக்கு. இது எல்லாத்தையும் சாப்பிட்டு பசி தீருங்க. அத்தோட காய்ந்த கம்பந்தட்டை கால்நடைகளுக்கு கொடுக்கலாம். மொத்தத்துல சந்தோஷமா களைப்பாருங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. போஜராஜரும் அவர் கூட வந்திருந்த பரிவாரங்களும் சரவணப்பட்டன் சொன்ன மாதிரியே கொள்ளையில இருந்ததை சாப்பிட்டு களைப்பு நீங்கிறாங்க.
அதுக்கப்புறம் சரவணப்பட்டன் பறவைகளை விரட்ட பரணை விட்டு கீழே இறங்குறாரு. மன்னர் போஜராஜனும் அவருடைய படைகளும் கொள்ளையில இருக்கும் காய், கனி, வெள்ளரிக்காய் மாதிரியான பழங்களை சாப்பிட்டு அந்த கொள்ளையையே காலி செஞ்சு வரதை பார்த்து கோவப்படுறாரு. அதீத கோபம் கொண்டவரா போஜராஜனை பார்த்து, தர்ம நெறி தவறாத போஜ மகாராஜனா இப்படி செய்யறது? இந்த ஏழை பிராமணனின் கம்பங்கொள்ளைய அழித்து கொண்டு இருக்கிறீங்களே, என்னுடைய வருட வருமானத்தையே பாழாக்கி விட்டீங்களே. பிறர் செஞ்சா மன்னன் கிட்ட முறையிடலாம், மன்னனே செஞ்சா நான் என்ன செய்யறது? பிராமணன் சொத்து விஷம் அல்லவா? விஷம் அருந்தியவனை மட்டும் கொல்லும். ஆனால் தர்மம் தவறாத அந்தனின் சொத்தை அபகரித்தால் அவனது சன்னதியே அழிந்துவிடும்னு சாபம் கொடுக்கிறாரு. சரவணப்பட்டனினுடைய இந்த சாபத்தை காதால கேட்க முடியாம ரொம்பவே வருந்திய நிலையில போஜராஜன் தன்னுடைய பரிவாரங்களோட அந்த கொள்ளைய விட்டு வெளியேற தொடங்குறாரு. அந்த அந்தணன் மறுபடியும் அந்த பரணின் மீது ஏறி அமர்றாரு. போஜராஜன் தன்னுடைய பரிவாரங்களோடு வெளியேறத பார்த்த அவரு, ஐயோ மன்னர் பெருமானே, தங்களுடைய திருமுகத்தின் களைப்பு கூட இன்னும் தீரலையே, பசி தீர உணவு அருந்தி கொஞ்ச நேரம் இளைப்பாறி விட்டு போலாமே, தாங்கள் பசியோடு சென்றால் எனக்கு நல்லதல்லன்னு வற்புறுத்துறாரு. போஜராஜன் வியப்பும் திகைப்பும் அடைகிறாரு. என்ன இது, பரன் மீது ஏறி நிற்கும் போது இனிய வார்த்தைகளை பேசுறாரு இந்த அந்தணன். ஆனால் பரன் விட்டு கீழே இறங்கினா இந்த உயர்ந்த எண்ணம் மாறி விடுதே, அத்தோட சுயநலமும் மேலோங்கி இருக்குதே அப்படின்னு சிந்திச்சபடியே இத பத்தி மேலும் அறிய சரவணப்பட்டனின் அனுமதியோட பரன் மீது போஜராஜன் ஏறுறாரு. அவர் அந்த பரன் மீது ஏறிய சமயத்துல போஜராஜனுடைய மனசுல அமைதி குடிகொள்ளுது. அத்தோட அவருடைய மனசுல எண்ணற்ற நல்ல எண்ணங்கள் ஒன்றன் பின் ஒன்றா தோன்றுது. அதன் ரகசியத்தை அறிந்து கொள்ள போஜன் அந்த கொள்ளை முழுவதையும் நல்ல விலை கொடுத்து வாங்குறாரு. அதுக்கப்புறம் அந்த பரண் இருந்த இடத்துல கீழே தோண்டி பரிசோதிக்கிறாரு. அந்த இடத்துல போஜராஜன் அழகிய நவரத்ன சிம்மாசனத்தை கண்டாரு. அத்தோட சிம்மாசனம் சிதிலம் அடையாம பத்திரமா அந்த இடத்தை தோண்ட செய்யறாரு போஜராஜன். அதன் பயனா நவரத்னங்களால இழைக்கப்பட்ட 32 படிகளுடனும் படிகள்ல அழகிய பதுமைகள் கொண்டதுமான பொன் சிம்மாசனம் முழுமையான அழகோட தெரிஞ்சுது. அது புதைக்கப்பட்ட இடத்தின் மேலதான் அந்த பரண் அமைக்கப்பட்டிருந்தது. ஆக இந்த சிம்மாசனம் இதன் மீது அமருபவர்களுக்கு உயர்ந்த எண்ணத்தை தரும். அப்படி என்றால் இதில் நான் அமர்ந்தால் மேலும் எனது நற்குணங்கள் வளரும், அதன் மூலம் உலகமே என்னை உத்தமன் என்று பூஜிக்கும் அப்படின்னு எண்ணிய போஜராஜன் அதுக்கப்புறம் அந்த சிம்மாசனத்தை தன்னுடைய தலைநகரத்துக்கு கொண்டு போக ஆட்களை நியமிக்கிறாரு.
ஆனா அந்த சிம்மாசனமும் எவ்வளவு பேர் தூக்கினாலும் கொஞ்சமும் அசையாது, இடம்பெயராது அப்படியே இருந்தது. போஜராஜனுக்கு இது விசித்திரமா இருந்தது. உடனே தன்னுடைய மந்திரியான நீதி வாக்கியர்கிட்ட இது பத்தி ஆலோசனை செய்யறாரு. அறிவில் சிறந்த நீதி வாக்கியர் கொஞ்ச நேரம் அமைதியா சிந்தனை செய்யறாரு. அதுக்கப்புறம் அவர் போஜராஜன் கிட்ட, அரசே, இந்த சிம்மாசனத்தை பார்த்தா தெய்வத்தன்மை வாய்ந்ததா தெரியுது. அதனால நாம இதற்கு உரிய மரியாதை தந்து பூஜிப்போம், அதுக்கப்புறம் எடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்றாரு. அதன்படியே போஜராஜன் தேவ விற்பனர்களை அழைச்சு வந்து முறைப்படி அந்த சிம்மாசனத்துக்கு பூஜை செஞ்சு முடிக்கிறாரு. இப்போ மறுபடியும் வீரர்கள் அந்த சிம்மாசனத்தை தூக்க முயற்சி செய்யறாங்க. போஜராஜனுடைய மந்திரியார் சொன்னது உண்மைதான். அந்த தெய்வீகம் வாய்ந்த சிம்மாசனம் இப்போ ரொம்பவே எளிதா இடம்பெயர சம்மதிச்சுது. போஜராஜன் அந்த சிம்மாசனத்தை எடுத்துக்கிட்டு உஜ்ஜினி நகரம் வந்தடைகிறாரு. அந்த பொண்ணும் ரத்தினமும் பதிக்கப்பட்ட சிம்மாசனம் உஜ்ஜினி நகரத்தை அடைஞ்ச சமயத்துல போஜராஜன் ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறாரு. உடனே தன்னுடைய ஆலோசகரும் மந்திரியுமான நீதி வாக்கிய மந்திரி கிட்ட, அறிவில் சிறந்தவரே, ஆரம்பத்துல இந்த சிம்மாசனம் எனக்கு சுலபமா கிட்டாது அப்படின்னு தோணுச்சு. ஆனா இப்பவோ நீங்க ஆலோசனை சொன்னபடி நான் நடந்துகிட்டதால சிம்மாசனத்தை என்னுடைய இந்த நகருக்கு கொண்டு வர முடிஞ்சுது. அதனால இந்த அனுபவத்தின் மூலமா நான் ஒன்ன மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன். அது என்ன அப்படின்னா, உங்களை மாதிரி அறிவாளிகளோட நட்பு கொள்றது லாபகரமானதோட சிறந்ததும் கூட அப்படின்னு சொல்றாரு. போஜராஜன் இப்படி சொன்ன மாத்திரத்துல மறுமொழியா நீதிவாக்கிய மந்திரி மன்னனை பார்த்து, மணிமுடி வேந்தே கேளுங்கள், யார் ஒருத்தர் எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும் மற்றவர்களுடைய ஆலோசனையும் கேட்கல அப்படின்னா அவன் அழிவை தான் அடைவான். ஆனா தாங்களோ அப்படி அல்ல. நீங்கள் சிறந்த கல்விமானாக இருந்தும் கூட என்னுடைய ஆலோசனையை கேட்டு செவிமடுத்தீர்கள். அதனாலதான் நம்மளால இந்த சிம்மாசனத்தை நம்மளுடைய தலைநகரத்துக்கு கொண்டு வர முடிஞ்சுது. மத்தபடி நான் ஒன்னும் பெருசா எதையுமே செய்யல. ஒரு நல்ல மந்திரியாக இருப்பவன் தக்க சமயத்துல தன்னுடைய அரசனுக்கு ஆலோசனை சொல்லணும். அதை தான் நானும் செஞ்சேன். அதே மாதிரி அரசனும் நல்ல மந்திரிகளை தன் கூட வச்சுக்கணும். அத்தோட தன்னுடைய மந்திரிகளுடைய ஆலோசனைகள் நல்லதா இருக்கிறப்போ அதை கேட்க கசப்பா இருந்தாலுமே அதை செவிமடுக்கணும். அப்போதான் அந்த அரசன் ஆபத்துகள்ல இருந்து தப்புவான். உதாரணத்துக்கு நந்த மன்னன் தன்னுடைய மந்திரி பகுசுருதன் மூலம் பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து தப்பினான் அல்லவா, அதே வகையில்னு கேள்வியோட முடிக்கிறாரு. நந்த மன்னனா பிரம்மஹத்தி தோஷமா? அது என்ன கதை? எனக்கு அதை விவரமா சொல்லுங்களேன் அப்படின்னு மந்திரி கிட்ட கேட்கிறாரு போஜராஜர். நீதிவாக்கிய மந்திரியும் புவனங்களின் அதிபதியே அந்த கதைய சொல்றேன் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு பகுசுருதனோட கதைய சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்ன கதை அப்படிங்கிறத வரப்போற வீடியோல கேட்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ.